நீ இல்லாம என்னால சத்தியமா இருக்க முடியாது. நீ எங்க போனாலும் நானும் அங்க வருவேன். அது எந்த ஊரா இருந்தாலும் சரி, எந்த நாடா இருந்தாலும் சரி. வாரணமாயிரம் சூர்யா மாதிரி நீ எங்க போனாலும் தேடி வருவேன். ஆ.
ஆனா உன்கிட்ட தான் பாஸ்போர்ட்டே இல்லையே, எப்படி வருவ?
இப்போதான் போக மாட்டேன்னு சொன்னேன், அதுக்குள்ள இப்படி மாத்தி பேசுற பாரேன்.
சும்மா சொன்னேன்டா. இந்தா. ம், குடிச்சு வேற இருக்க, சாப்பிடலன்னா வயிறு என்ன ஆகும்?
ம். ம். நீயும் சாப்பிட்ருக்க மாட்டல்ல?
ம்.
இந்தா.
ம். இந்த செந்திலண்ணா குடிக்கிறாருன்னா அவர் வீட்ல குடிக்கட்டும், இங்க வந்து குடிச்சு எதுக்காக உன்னையும் கெடுக்கணும்? நம்ம கல்யாணத்துக்கு வந்து சாட்சி கழுத்து போட்டதோட சரி, அப்புறம் அவர் வேற என்ன பண்ணிருக்காரு? உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுன்ற ஒரே காரணத்துக்காக ஆபீஸ்ல பேசி வேலை வாங்கி கொடுத்தேன். ஆனா அந்த ஆள் ஆபீஸ்ல வேலையை செய்யாம ஏன் உயிரை வாங்குறான்? இது பத்தாதுன்னு வாரத்துல ரெண்டு நாள் வீட்டுக்கு வந்து உட்காந்துட்டு எனக்கு வேலையா சொல்லி என்ன கொல்றான். அந்த ஆளால ஆபீஸ்ல உனக்கு மட்டும் இல்லாம எனக்கும் சேர்த்து கெட்ட பேரு.
அவனை பத்தி பேசி ஏன் எனர்ஜி வேஸ்ட் பண்ற?
ம். ம்.
ம்.
ம்.